ஏன்பா இன்னைக்கு மேட்ச்ல நீங்க தோப்பீங்கன்னு தெரியும், அதுக்குன்னு இம்புட்டு மோசமாவா தோப்பீங்க? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. நேத்தே நம்ம இந்தியாவுக்கு 2 விக்கெட் வந்து போயிடுச்சு. அப்பவே எங்க இந்த மேட்சை டிரா பண்றது கஷ்டம் அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள கொஞ்சோண்டு ஒரு நப்பாசங்க, எப்படியாவது 2 பேர் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டா கூட இன்னைக்கு நாளை கடத்தி இந்த மேட்சை டிரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசாசியா காத்துட்டு இருந்தோம். ஆனா நம்ம ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி தான் இந்தியன் பேட்ஸ்மேன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சாய் சுதர்ஷனும் குல்தீப் யாதவும் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா நம்ம இந்தியாவுக்கு எமனா வந்த ஹேமரு ஃபர்ஸ்ட் குல்தீப் யாதவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் அதே ஓவர்ல இன்னொரு விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லி துருவ் ஜுரலோட விக்கெட்டையும் வந்து எடுத்துட்டாருங்க. ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் சேனுரன் முத்துசாமியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இந்த ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் அப்படியே ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பா கண்டினியூ ஆகும், எப்படியாவது நம்ம இந்தியா இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம தாக்கு பிடிச்சு நின்றுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதான் ஹேமர் இருந்துகிட்டு அவ்வளோ ஈஸியா வந்து இந்தியா விளையாட விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரோட விக்கெட்டை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் இவரோட அடுத்த ஓவர்ல நிதிஷ்குமார் ரெட்டியோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. ஜடேஜா மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. சரி, அவராவது அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அப்பதான் கேசவ மகாராஜ் வந்து நான் வந்து ஜடேஜாவோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி கேசவ மகாராஜோட பால்ல ஜடேஜா வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல சிராஜும் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா 140 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா 408 ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலே சவுத் ஆப்பிரிக்கா இந்த டெஸ்ட் சீரீஸ்ல மாஸ் காட்டிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா 2 டெஸ்ட் மேட்சையுமே வின் பண்ணனால 2-0 அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் சீரீஸை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம இந்தியன் cricket டீம் சொந்த மண்ணிலே இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறோம். ஏன் தான் நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு போரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இப்படிதான் நம்மளோட சொந்த மண்ணிலே நியூசிலாந்து கிட்ட ஒயிட் வாஷ் ஆகி நின்னோம். இப்ப இதே மாதிரி வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்டே நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆகி நின்றுருக்கோம். இதுக்கப்புறமாவது நம்ம இந்தியன் cricket டீம் கொஞ்சமாவது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த அளவுக்கு நம்ம இந்தியா மோசமா தோத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஹேமரோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இந்த இன்னிங்ஸ்ல 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 6 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் நம்ம இந்தியாவை வெறும் 140 ரன்னுக்கே சூட்டிட்டாங்க. இப்ப இதுக்கப்புறமாவது நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்ல இந்தியா தோத்ததுக்கான காரணம் என்னன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.